அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஓடும் வயது முதல் ஓய்வெடுக்கும் வயது வரை, அதாவது இளம பருவத்திலிருந்து நமக்கு வயசாகி நம்ம முதியவனாகும் வரை, நம்மளுடைய ராசியின்படி நம்மளுடைய நட்சத்திரத்தின்படி ஜென்ம பலன் என்று ஒரு ஐந்து பலன்கள் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். எந்த ஒரு கிரகத்தினுடைய தசாபுத்தி நடந்தாலும், ஒவ்வொரு வருஷமும் கிரக பயிற்சிகள் நடந்தாலும் கண்டிப்பாக இந்த பலன் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். அப்படிப்பட்ட தடுக்க முடியாத ஒரு ஐந்து விதமான பலனை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பதிவு ஃபுல்லாக பாருங்கள். இல்லை நம்ம சேனலில் சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டு வச்சு பார்க்காதவங்க சேனலில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான், மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் என்பார்கள். இந்த மூல நட்சத்திரத்தினாலே நிறைய பேத்துக்கு ஒரு குழப்பம், ஒரு பயம் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். முதல்ல அஸ்வினி மற்றும் மூல நட்சத்திரம், இந்த இரண்டு நட்சத்திரம் மட்டுமல்லாது கேதுனுடைய இன்னொரு நட்சத்திரங்கள் மகம், இந்த மூன்று நட்சத்திரத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பு மூல நட்சத்திரத்துக்கு உண்டு. இந்த அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியில் இருக்கும், அதுக்கு அதிபதி செவ்வாய். மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் இருக்கும், அதுக்கு அதிபதி சூரியன். இந்த மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் இருக்கும், அதுக்கு அதிபதி குரு பகவான். இந்த செவ்வாய் ஈஸியாக வந்து கேதுவை சேக்ரிஃபேஷன் பண்ணிக்க மாட்டார், ஓகேங்களா? அப்போது அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பெரிய அளவு வாழ்க்கையில் ஒரு வெற்றி அப்படின்றது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. அதே போல் தான் சிம்ம ராசியில் கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு இல்லற வாழ்க்கை பெரிதளவு சிறப்பான முறையில் அமையாது. ஆனால் இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இல்லற வாழ்க்கையில் கொஞ்சம் தடை இருந்தாலும் நிச்சயம் இந்த காதல் திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு பின்பாக ஒரு அரசு உத்தியோகம் கிடைக்கிறது, பெரிய அளவு ஒரு பதவியில் போய் அமர்றது போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா காரணம் குரு பகவான் ஆன்மீக நாட்டம், மத வழிபாடு சம்பந்தப்பட்ட தொடர்பு கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுரும். எப்படி பார்த்தாலும் ஒரு ஞானம், அறிவு, தெளிவு கண்டிப்பான முறையில் இருக்கும். ஒரு முக்கியமாக ஒரு நிறுவனத்தை இவங்க தான் தலைமை தாங்கி நிர்வகிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு தலைவனாக தலைவியாக இவர்கள் தான் இருப்பாங்க. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான், மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். அப்போ ரெண்டும் இந்த சேரும் பொழுது டீச்சிங் லைனு, மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு வேலை, வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்பு, மேனேஜர், தலைமை பொறுப்பு போன்றவற்றெல்லாம் இவர்களுக்கு வந்துடும். சரிங்களா? சரி, இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஐந்து விதமான ஜென்ம பலனை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இரண்டாம் வீடான மகரத்தில் நீசமடைகிறார். அது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம்.
இந்த கேது நட்சத்திரமான மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயம் குடும்பத்தில் இந்த கார் வண்டி வாகன விபத்துகள், டூ வீலர் சம்பந்தமான விபத்துகள் பெரிய அளவு ஏற்பட்டு அதனால் பண ரீதியாக கஷ்டமோ அல்லது தங்க நகை அடமானத்துக்கு போய் மீட்டு வர முடியாமல் போவது, தங்க நகை தொலைஞ்சு போகிறது, டேமேஜ் ஆகிறது, அல்லது பிள்ளைகள் எதுவும் மன வருத்தத்தில் பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ப்ளஸ் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, அதே குரு பகவான் தனுசிற்கு எட்டாம் வீடான கடகத்தில் உச்சமடைகிறார். அப்படி பார்க்கும்போது பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வேறு ஒரு ஊருக்கு நீங்கள் போகும்போது அங்கே ஒரு வேலை, அங்கே ஒரு தொழில், அங்கே ஒரு மக்களிடையே பிரபலமடையுது, அங்கே ஒரு முன்னேற்றம் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயம் உண்டு. பெரிய அளவு பணம் பணம் பொருளை ஈட்டுவதற்கும் உங்களுடைய இல்லற வாழ்க்கை சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கும் பூர்வீகத்தை விட்டு வெளியில் போனால் மட்டும்தான் பெரிய அளவு யோகம் உண்டு. வெளிநாடு யோகம்ன்றது மிகப்பெரிய அளவு நன்மை செய்யும் உங்களுக்கு. வெளிநாடுக்கு போய் செட்டில் ஆகிட்டிங்கன்னா மிகப்பெரிய அளவு ஒரு நன்மைகள் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? ஸோ முக்கியமாக பெண்களால் உங்களுடைய வாழ்க்கை சில சமயங்களில் மாறும். அதாவது தலைமையில் இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய மேனேஜர் பெண்ணாக இருக்கலாம், உங்களுடைய அதிகார பதவியில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கலாம். அப்படி பெண்கள் சம்பந்தப்பட்ட தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அவங்க தான் உங்களுக்கு வேலை தொழிலுக்கு முக்கியமான அங்கீகாரம் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கும்போது அவங்களும் பல காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஸோ கடல் கடந்து போகக்கூடிய யோகமும் அல்லது கடல் கடந்திருந்து வரக்கூடிய ஒரு வேலை தொழில், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் business ஸு, வெளிநாடு தொடர்புடைய கம்பெனிகளில் வேலை பார்க்குறது, அல்லது வெளி மாநிலத்துக்கு ஒரு பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது, வெளி மாநிலத்துக்கு அடிக்கடி பயணம் செஞ்சுட்டு வர்றது, இதெல்லாமே மிகப்பெரிய அளவு மூலநட்சத்திரங்களுக்கு யோகமாக அமையும். சரிங்களா? மூன்றாவது விஷயம் கேது நட்சத்திரம். அதாவது மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? கேது. கேது பகவான். கேது பகவானுக்கு சொந்த வீடுகள் இல்லைனாலும் ஜோதிட நூல்களில் பன்னிரெண்டாம் வீடான விருச்சிகத்தில் அவர் உச்சமடைகிறதாகவும் ஆறாம் வீடான ரிஷபத்தில் அவர் நீசமடைகிறதாக சொல்கிறாங்க. அப்போ பன்னிரெண்டாம் வீடு அப்படின்றது வெளிநாடு, வேறு ஒரு ஊருக்கு இடம் மாறுறது, இதெல்லாம் குறிக்கும். அப்போ மூலநட்சத்திரக்காரருக்கு மாமியார் வீட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு, வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு, சொந்த உழைப்பில் சுயமாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக நிலத்தில் வீடு இருந்தாலும் உங்களுக்குன்னு தனியாக ஒரு இடம், உங்களுக்குன்னு தனியாக ஒரு சொத்தை நீங்கள் உருவாக்கியே தீர்வீங்க. ஸோ அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பயணங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அடிக்கடி வீடு மாற்றங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எம்பேற்பட்ட ஒரு விஷயங்கள், வம்பு வழக்கு, Court case வழக்குகள் பிரச்சனையாக இருந்தாலும் அதை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு மென்டாலிட்டி உங்கள்கிட்ட இருக்கும். அதில் பயப்படாமல் இருக்கலாம். பூர்வீக தங்கநகைகள், புதையல் மற்றும் பரம்பரை வழியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தொழில் அல்லது வேலை, முன்னோர்கள் சேர்த்து வைத்த பணம் காசு போன்ற விஷயங்கள், அல்லது மற்றவருடைய கார், வண்டி வாகனங்கள், வீடு போன்றவற்றை நீங்கள் சிறிது காலம் அனுபவிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். சரிங்களா? அதே கேதுவான் ஆறாம் வீடான ரிஷபத்தில் நீசம் அடைகிறார். அப்போது கண்டிப்பாக கடன் சம்பந்தமான விஷயத்தில் மாட்டிக்குவீங்க. கண்டிப்பாக அது பெண்கள் கையில் கடன் வாங்கும் பொழுது அது மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புன்னு அது கடன் அடையாது உங்களுக்கு.
வீட்டில் தேவையில்லாத காதல் சமாச்சாரத்தால் பிரச்சனைகள் எழக்கூடும். ஸோ அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்துக்கிறது நல்லது. ஓகேங்களா? சிறுநீரகம் அல்லது தோல் சம்பந்தமான வியாதி பிரச்சனைகள் வரும். ஸ்கின் அலர்ஜி, நீர் சார்ந்த பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்து ஐந்தாவது மிக மிக நல்ல ஒரு யோகமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நீர் மூலம் சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அரசு உத்தியோகம், அரசியல் பதவி, சினிமா வாய்ப்பு, மிக முக்கியமாக ஒரு நிறுவனத்தை நடத்துறது, சொந்தமாக தொழில் தொடங்கி நீங்கள் யாருன்றதை நிரூபிக்கிறது அப்படின்ற அந்த வில் பவரும் மென்டாலிட்டி பவரும் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த யோகங்கள் உங்களுக்கு உண்டு. சொந்த காலில் நிற்கிறது, யாரிடம் கையேந்தாமல் உங்களுடைய கைகளில் நிறைய பணம் காசை பொருளை வைக்கிற அளவுக்கு ஒரு வேலை தொழிலை நீங்கள் பார்க்குறது. ஸோ அந்த ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. தெய்வத்தின் அனுகிரகம் கண்டிப்பாக இருக்குது. ஆன்மீக மத வழிபாடு தொடர்பும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வாழ்க்கையினுடைய ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் நிச்சயம் உயர்ந்த ஒரு இடத்துல, உயர்ந்த அந்தஸ்தில் நீங்கள் போய் அமர்ந்துருவீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பதவி என்பது உங்களுக்கு வந்துவிடும். சரி, இப்போது இதற்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒரு ஐந்து கிரகத்தினுடைய தசாபுத்தி பலனை ஷார்ட்டாக பார்த்துருவோம். மூணு லட்சம் பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது கே திசை நடக்கும். இந்த கே திசை பூர்வீகத்துட்டு இடத்த மாற்றும். பாட்டின்ற உறவுக்கு ஆகாது. சரிங்களா? அடுத்து கே திசை முடிஞ்சதுக்கப்புறம் சுக்கிர திசை நடக்கும். இந்த இருபது வருஷங்கள் காதல், கல்யாணம், திடீர்னு ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது படிக்கின்ற வயசுலேயே வரதுனால படிப்பில் மைனஸ் பாயிண்ட் அது. சரிங்களா? அடுத்து நடக்கக்கூடிய சூரிய திசை வேலை உத்தியோகத்துக்கு வாய்ப்பு கொடுக்கும். கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலைக்கு உண்டான சான்சஸ் அந்த சூரியனுடைய திசை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தைக்கு சில வித மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சந்திரனுடைய திசை நிச்சயம் சின்ன சின்ன விபத்துகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். பெண்களாக இருக்கின்ற பட்சத்தில் திருமண வாழ்க்கை, கணவனுடைய மாங்கல்ய பலம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வெளிநாடு யோகங்கள், வேறு இடத்துக்கு மாத்திர பாக்கியங்கள் இருக்கும். அதுக்கடுத்து நடக்கக்கூடிய செவ்வாய் திசை என்பது உங்களுக்கு நில யோகம், வீடு கட்டக்கூடிய, வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். குறிப்பாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. கூட பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை செஞ்சு கொடுக்கும். அடுத்து நடக்கக்கூடிய ராகுனுடைய திசை என்பது அலைச்சல், பயணம், பணத்தை தேடி வேறு இடத்துக்கு இடம் மாறக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடும். பாகப்பிரிவினை மற்றும் சில உறவுகளை விட்டு பிரியறதுக்குண்டான ஒரு கால சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் ரீதியாக சின்ன ஒரு சர்ஜரி இல்லைனா மருத்துவ செலவு வந்துட்டு போகும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து நடக்கக்கூடிய இந்த குரு திசை என்பது பெரிதளவு உங்களுக்கு வந்து நன்மையை செய்யாது. ஏன்னா கடமைகளை செய்ய வைக்கும். சரிங்களா? உங்களுக்குன்னு வாழ வாழ விடாமல் உங்கள் குடும்பத்துக்காக உங்களை வாழ வைத்து சில காரியங்களை செய்து முடிக்க வைக்கும். சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் அந்த மூல நட்சத்திரக்காரங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடுனா விநாயகர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு வாழ்க்கையில் கண்டிப்பாக தொடர்ந்து பண்ண வேண்டும். ஸோ இதை மட்டும் தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள்.